நம்முடைய மொழி தமிழ் மொழி காப்பாற்றப்பட வேண்டும் தமிழ் இனம் காப்பாற்றப்பட வேண்டும் நம்முடைய நாடு தமிழ்நாடு காப்பாற்றப்பட வேண்டும் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை இந்த கொள்கைக்கு யாரெல்லாம் எதிரியோ அவங்க அத்தனை பேரும் திமுகவுக்கும் எதிரி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கொள்கை தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடித்தளம் பேஸ்மெண்ட் அதுதான் அந்த அடித்தளம் பேஸ்மெண்ட் பலமா இருந்தா அதுக்கு மேல கட்டுற கோட்டை நிச்சயமாக பலமாக இருக்கும் இன்னைக்கு அரசியல சில பேர் பேஸ்மெண்ட்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க எக்ஸிபிஷன் போவோம் கண்காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் அங்க போய் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க ஐஃபில் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க உடனே பெரிய கூட்டம் கூடும் நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துப்போம் பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சய போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க அவ்வளவு ஆர்வம் தாஜ்மஹால போட்டோல பாத்துருக்கோம் நம்ம மூடிக்கே வந்துருச்சுப்பா தாஜ்மஹால் ஐபிள் டவருக்கு பார்க்க உண்மையா ஐஃபில் டவர் பாக்கணும்னா பாரிஸுக்கு போனோம் நம்ம ஊருக்கே வந்துருச்சு ஐஃபில் டவர் இது தெரியாம பெரிய கூட்டம் கூட செய்யும் அதெல்லாம் வெறும் அட்டை எந்த அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது சும்மா தட்டுனா போதும் ஒரு சின்ன ஒரு சின்ன காத்தடிச்சா போதும் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம் எமர்ஜென்சியை பார்த்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் எமர்ஜென்சியை கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் எமர்ஜென்சி காலத்துல இன்னொரு விஷயம் குறிப்பிட விரும்புகின்ற பதிய வைக்க விரும்புகின்ற இளைஞரின் தமிழ் மார்களை தெரிஞ்சுக்கணும் எமர்ஜென்சி காலத்துல ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சு மாநில கட்சிகள் எல்லாம் தடை செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க உடனே அண்ணா தரப்புற முன்னேற்ற கழகம் என்ன தெரியுமா பண்ணாங்க கட்சி பெயரை மாத்திட்டாங்க ஏதோ உத்தரப்பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லயும் உங்களுக்கு கிளை எடுக்கிற மாதிரி அண்ணா திராவிட முன்னே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி பேரை மாத்திட்டாங்க இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் ஆனா நம்முடைய தலைவர் அப்போது தலைவர் கலைஞர் என்ன தெரியுமா பண்ணாரு என்ன தெரியுமா சொன்னாரு வாழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் வாழ்வேன் வீழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் சொல்லி எங்களுடைய பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்ன நின்னவர் கலைஞரவர்கள் இடம் இல்லைன்னு சொன்னார் கலைஞர் அன்னைக்கு காட்டிய அதே உறுதியோட இன்னைக்கு நம்முடைய தலைவர் நம்முடைய இயக்கத்தை இன்னைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார் நம்ம எல்லாம் என்ன சொல்ல போனா வழி நடத்துக்குது நம்மள கொள்கை வழிப வழி நடத்துது ஆனா திரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பயம் வழி நடத்து சார்பா நம்ம தைரியமா சொல்லலாம் திமரா சொல்லலாம் ஆயிரத்தி நூத்தி இருபது பக்கங்கள் கொண்ட புத்தகம் புத்தக கண்காட்சி ஐம்பத்தி கடைகள் இருக்கக்கூடிய புத்தக கண்காட்சி பத்து அமர்வுகள் நாற்பத்தி நாலு சிறப்பு பேச்சாளர்கள் இரண்டு நாள் அறிவு திருவிழாவை கடத்தி காட்டிருக்கிறோம் வேற எந்த இயக்கம் அது அண்ணா அண்ணாதரவர் முன்னேற்ற கழகத்தால் இப்படி ஒரு விழாவை நடத்த முடியுமா நிச்சயம் நடத்த முடியும் நாம நடத்திருக்கக்கூடிய விழாவுக்கு பேரு அறிவு திருவிழா இதே அண்ணா அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் நடத்துச்சுன்னா நடத்தலாம் அவங்களால அடிமை திருவிழான்னு வேற ஒரு நிகழ்ச்சி நடத்தி அந்த அளவுக்கு சொல்லுவாங்க கஞ்சத்திலும் கஞ்சம் பெரிய கஞ்சம் எடுத்த கஞ்சன்னுவாங்க அது மாதிரி ஒரு கடைந்தெடுத்த அடிமைனா அண்ணா அண்ணாதிராபுர முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் நிரந்தர பொது செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதனாலதான் அதிமுக அவங்களுடைய ஓனர் பாஜக நேரடியா தமிழ்நாட்டுக்குள்ள கால எடுத்து வைக்க முடியல அதனால வேற வேற வேஷத்தை போட்டு வராங்க அதிமுக போர்வையை போட்டுக்கிட்டு வராங்க எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரை பார்க்கும் போது எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் சட்டசபையில பார்ப்பேன் அவரை நேரடியா பார்ப்பேன் அவரை பார்க்கும் எனக்கு ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் ஒன்னு காலு இன்னொன்னு காரு ஒரு கட்சி தலைவர் நம்மளை பொறுத்த வரைக்கும் நிரந்தர தலைவர் இப்படி இன்னொரு கட்சி தலைவர் பாக்குறதுக்கு எந்த ஊர்லயாவது இப்படி ஒரு கூத்து நடக்குமா நாலு கார் மாறி மூஞ்ச மூடிக்கிட்டு அதே மாதிரி காலு அந்த அம்மா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அந்த அம்மா காலு அந்த அம்மா இறந்த பிறகு அந்த அம்மாவுடைய சகோதரி உடம்பெருவா சகோதரி அம்மையார் சசிகலாவோட காலு அந்த அம்மையார் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனோடனே திரு டி டிவி தினகரன் காலு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ப்ரமோஷன் வாங்கி டெல்லிக்கு போய் திரு மோடியோடைய காலு திரு அமித்ஷாவுடைய காலு அது டி ப்ரமோட்டு டெல்லியில இருந்து திருப்பி டி ப்ரோமோஷன் வாங்கி இங்க திரு ஜெய தீபா அவங்க கால் இன்னைக்கு விழுந்தது பத்தலன்னு புது கால் தேடிட்டு இருக்கிறாரு அதிமுக தொண்டர்களை பாக்கும்போது போது நமக்கு எல்லாம் கொஞ்சம் பாவமா தான் இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தொண்டர்களை தொடர்ந்து ஏமாத்திட்டு வர்றாரு என்ன சொன்னாரு ஒரு மாதத்துக்கு முன்பு இருபது நாளுக்கு முன்பு ஒரு மிக பிரம்மாண்டமான கட்சி நம்மளோட கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு அடிச்சு விட்டாரு இப்ப பத்து நாட்களுக்கு முன்பு பதினைந்து நாட்களுக்கு முன்பு அவருடைய பிரச்சார கூட்டத்துல இன்னொரு கட்சியோட கொடியை அவங்களே பாத்தீங்களா அடிக்கிட்டு தொல்லையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொன்னாரா இல்லையா எனக்கு அவரை பார்க்கும்போது என்ன ஞாபகம் தெரியுமா எக்ஸாம் படிக்கிற பையன் தப்புன்னு சொல்லல வேற எக்ஸாமுக்கு போனா கூட பரவாயில்ல சுத்தமா படிக்கவே படிக்காம நைட் எல்லாம் தூங்காம கால எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தலையெல்லாம் சீவிட்டு சாமி போட்டோக்கு முன்னாடி போய் எல்லா மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு குங்குமம் வச்சுட்டு பூதி வச்சுக்கிட்டு கடைசியில் ஸ்கூலுக்கு போனோடனே கொஸ்டின் பேப்பர் கொடுத்தோடனே தெரியாமல் தெரியாம மொழிப்பாத்தீங்களா இன்னைக்கு அந்த நிலைமையில இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்ஸாம் பேப்பர்ல வந்தோடனே ஆன்சர் ஷீட்ல வெறும் மட்டும் தான் போடுவாங்க அதுக்கப்புறம் எழுதுறதுக்கு ஒன்னும் இருக்காது எல்லா மேல இருக்கிறவங்க பார்த்துப்பான் அப்படின்னு விட்டுருவாங்க அப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் எனவே வருகின்ற தேர்தலில் உங்களுடைய எழுச்சியும் அந்த உணர்வும் பார்க்கும்பொழுது இதே உணர்வு இதே எழுச்சி அடுத்த நான்கு மாத காலம் நம்மளுக்கு இருக்கணும் அது நிச்சயம் அதை செய்வீங்கன்ற நம்பிக்கை தலைவருக்கும் இருக்கு எனக்கும் இருக்கு நான் உங்களோட நிக்கிறேன் காலத்துல நிக்கிறேன் வருகின்ற தேர்தல்ல திராவிட முன்னேற்ற கழகத் வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது என்ற நிலமையை நீங்க உருவாக்க வேண்டும் இதெல்லாம் எப்படியாவது தடுத்து இன்னைக்கு एसआयஆர்ன்ற ஒரு திட்டத்தை ஒன்று அரசு கொண்டு வந்திருக்கு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த எஸ்ஐஆர் திட்டத்தின் மூலம் சமீபத்துல பீகார் மாநிலல இருந்து கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கி இருக்கிறாங்க அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் அவங்களுடைய வாக்குகளை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை எல்லாம் எப்படியாவது நீக்கினோன்னு முயற்சிட்டு இருக்கிறாங்க எஸ் ஐ ஆர் முடிகிற வரைக்கும் அதை சரி பண்ற வேலையில வந்துருக்கக்கூடிய உடம்பிறப்புகள் எல்லாம் என்னோடய தமிழ்மார்கள் நீங்க களத்துல இறங்கி நீங்க ரொம்ப கவனமா செயல்படணும்னு நான் கேட்டுக் கொள்கின்றேன் அப்பதான் பாஜகவுடைய சதி திட்டத்தை நம்மளால முறியடிக்க முடியும் இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நமக்கு எதிர்கட்சி தலைவர் தான் இப்படி வச்சிருக்கிறார் அவருக்கு கொஞ்சமும் சலைக்காம ஒரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் ஒரு ஒன்றிய பிரதமர் என்பதையே மறந்துட்டு இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளயும் சண்டம் மூட்டி இருக்கிறார் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்திற்கு போய் அவர் பேசி இருக்கிறார் பீகார் மக்களை நாம துன்புறுத்துறோமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஹார சேந்தவர் ஒரே ஒருத்தர் துன்புறுத்தப்பட்டு அது இங்க இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் திரு ஆறு என்றவையும் அவருக்கு மட்டும்தான் அவரையும் நாம துன்புறுத்தலை தமிழ்நாட்டு மக்கள் அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை துன்புறுத்துறதுனால தமிழ்நாட்டு மக்கள் அவரை துன்புறுத்திட்டு இருக்கிறாங்க இன்னும் சொல்லப்போனா போனா வச்சு செய்யறாங்க இன்னும் போனா நம்முடைய தலைவர் ஒரே வேண்டுகோள்தான் தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஆளுநரை தயவு செய்து மாத்திராதீங்க அப்படின்னு வேண்டுகோள் வைப்பவர் அந்த பெரிய மனசுக்காரர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் பாஜகவுடைய இந்த பிரித்தாள் என்ற சூழ்ச்சியை நாம் முறியடிக்க வேண்டும் விரைவில் பாசிச பாஜக பாஜகவுக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்புகின்ற நிலைமை ஏற்பட போது அதற்கான விழிப்புணர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டுக்கும் கொடுக்கின்ற தத்துவமாக நம்முடைய திராவிட மாடல் தத்துவம் நம்முடைய அரசு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு